கத்திரிக்காய் வச்சு சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு கத்திரிக்காய் தொக்கு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. இது தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம், அது மட்டும் இல்லைங்க, சப்பாத்திக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க நாம் இன்றைக்கி இந்த டிஷ்ஷை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் தனியா, அது கூடவே ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, மூணும் சேர்த்து நல்லா ஒரு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா மீடியம் சைஸில் ஸ்டவ்வை வச்சுக்கோங்க. அந்த வச்சு அந்த மாதிரி வறுத்து எடுத்திங்கன்னா நமக்கு கரெக்டாக வந்து வறுபட்டு வருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சூப்பராக நமக்கு நல்லா வறுபட்டு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு 5லேருந்து 6 வரமிளகா அதையும் சேர்த்து இந்த சூட்டோடு வறுத்து எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் வந்து வேர்க்கடலை அதையும் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கருப்பு எள்ளு அதையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ அது கூடவே பார்த்தீங்கன்னா நான் பெருங்காயத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு எடுத்து அப்படியே ஒரு தட்டில் மாற்றி விட்டுருங்க. இந்த வறுத்த மசாலா நல்லா ஆறி வரட்டுங்க. இப்போ அதே கடாயில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அது கூடவே 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா 400 கிராம் வந்து நான் வந்து முள்ளு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். நல்லா நீட்டாக வாக்கில் கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. பிஞ்சி கத்திரிக்காய் வந்தால் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு பிஞ்சி கத்திரிக்காய் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஓரளவுக்கு கத்திரிக்காய் எண்ணெயில் நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் உப்பு இந்த கத்திரிக்காயோடு சேர்த்து நல்லா ஒட்டி வரா மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா இதை கலந்து விட்டாச்சு. ஓரளவுக்கு நல்லா நமக்கு வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம தட்டு போட்டு மூடி விட்டுடலாங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே ஸ்டோவில் விட்டுடுங்க, நல்லா வதங்கி வரட்டும். இப்போது வறுத்து எடுத்த அந்த மசாலா வந்து நல்லா ஆறி வந்திருக்குங்க. அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி கொண்டு வந்துடலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 2 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. கத்திரிக்காய் பாருங்கள், எடுத்து காட்டுறேன் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கத்திரிக்காயில் தண்ணி சேர்க்காம தாங்க நம்ம இந்த கத்திரிக்காய் தொக்கே செய்ய போகிறோம். அதுக்காக நான் ஒரு துளி கூட தண்ணி இல்லாமல் தான் இன்றைக்கி இதை நல்லா வதக்கி விட்டுட்ருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். நல்லா சுருண்டு வரணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை வந்து ஸ்லோலி வச்சுக்கோங்க. மறுபடியும் நாம் இப்போது இன்னும் ஒரு நிமிஷம் போல் தட்டு போட்டு மூடி விட்டுடலாம். பாருங்கள், இப்போ மூடி எடுத்துருக்கேன் பாருங்கள், இன்னும் நல்லா வந்து நமக்கு வதங்கி வந்திருக்கு. இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நாம் அரைச்சி வச்ச இந்த மசாலா வந்து அதில் சேர்த்துக்கலாங்க.
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 4 பல் பூண்டு, நல்லா மலை பூண்டு எடுத்துருக்கேன். எல்லாம் நறுக்கிட்டு அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சு இந்த மசாலா அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து மறுபடியும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இந்த கத்திரிக்காவோட இந்த மசாலா நல்லா கோட் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா இதை திருப்பி திருப்பி கலந்து விட்டுக்கோங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாம் வந்து இதில் வந்து பூண்டு சேர்த்துருக்கோம். பூண்டுக்காக ஒரு நிமிஷம் நம்ம தட்டு போட்டு மூடி விட்டுலாம். நம்ம சட்டுன்னு வந்து வெந்து வந்துடும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா உப்பு காரம் கரெக்டாக இருக்குங்க. அதனால் நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் தட்டு போட்டு ஒரே நிமிஷம் நாம் மூடி விட்டுடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பரான ஒரு கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். நான் சொன்னது போல் இதுக்கு சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இது லெமன் சாதத்துக்கு, புளி சாதத்துக்கெலாம், வெரைட்டி ரைஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கத்திரிக்காய் தொக்கு வீடியோ நான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு எதிர்பார்க்குறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம ATN Magi சேனலை போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை எடுத்து நம்ம அப்படியே ஒரு தட்டில் பரிமாறிக்கலாம். உங்களை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். பார்க்குறதுக்கு லுக்னஸ் அவ்வளோ சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லைங்க, கத்திரிக்காய் இந்த அளவுக்கு டேஸ்ட்டை செஞ்சு சாப்பிட்டே இருக்க மாட்டேங்க. இது வெளியே வச்சு சாப்பிட்லாங்க. 3 நாளைக்கு கெட்டே போகாது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட பெரிய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா சாயங்காலம் 7 மணிக்கு அப்லோட் பண்ணிவிடுவேன். கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். அதேமாதிரி ஷார்ட் வீடியோ மதியம் 1 மணிக்கு வெளியிட்டுரும். கண்டிப்பாக பாருங்கள்.